தமிழ்நாடு கடல் மீன்பிடி ஒழுங்கு சட்டத்தின்படி நாகை மாவட்டத்தில் உள்ள பதிவு செய்யப்பட்ட மற்றும் பதிவு செய்யப்படாத 3000 பைபர் படகுகளையும் மீன்வளத்துறையினர் நேரடியாக ஆய்வு செய்து வருகின்றனர். நாகை துறைமுகம், நம்பியார் நகர், கல்லார், சாமந்தான்பேட்டை, நாகூர், ஆற்காடுதுறை, கோடியக்கரை, வேதாரண்யம் உள்ளிட்ட 25 மீனவ கிராமங்களில் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள படகு உரிமையாளர்கள் படகுகளின் பதிவு சான்று, மீன்பிடி உரிமம், வரி விலக்கு அளிக்கப்பட்ட டீசல், பாஸ் புத்தகம் உள்ளிட்டவைகளை மீன்வளத்துறையிடம் ஆய்வின் போது மீனவர்கள் காண்பித்தனர். மேலும் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை மூலம் வழங்கப்பட்டுள்ள தொலைத்தொடர்பு கருவிகள், கடல் பயணத்தின் போது பயன்படுத்தப்படும் பாதுகாப்பு கருவிகள் ஆகியவற்றையும் மீன்வளத்துறையினர் ஆய்வு செய்தனர். அப்போது படகுகளில் பதிவு எண்கள் தெளிவாக தெரியும்படி எழுதி வைக்க வேண்டும், பதிவு செய்யப்படாத பைபர் படகுகள் விரைவில் பதிவு செய்ய வேண்டும் எனவும் அவர்களிடம் அறிவுறுத்தினர். மீன்வளத்துறை இணை இயக்குனர் இளம்பருதி, உதவி இயக்குனர் ஜெயராஜ் தலைமையில் நடைபெற்ற ஆய்வில் நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டத்தைச் சேர்ந்த 25 குழுவினர் ஆய்வு செய்து வருகின்றனர். இந்த ஆய்வின் காரணமாக நாகை மாவட்டத்தில் உள்ள 25 மீனவர் கிராமத்தைச் சேர்ந்த 3000 பைபர் படகுகள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை.
அப்பொழுதெல்லாம் இறைவன் விஷ்ணு அவதாரம் எடுத்து நல்லவர்களை தீயவர்களிடமிருந்து காப்பார். பகவான் மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம்
91 50 52 45 63.
இது
இல்லை, இருக்குண்ணா இல்லை.
ஒரிஜினல் இருக்கா இல்லையா? எங்கள் வீட்லேயே இல்லை. ஒரிஜினல் எங்கே இருக்கா?
ஒரிஜினல் பெங்களூர்.
நல்லவர்களுக்கு.
நிச்சயமா கொடுங்க. அப்புறம் என்ன? நம்பர் இல்லையா?
21.
அந்த நான் உங்க போட்டு நம்பர் உங்க நம்பர் எழுதி பாரு.
ஐடிஐ உண்டா? ஐடிஐ இல்லை.
நான் நம்பர் சொல்லல, எனக்கு கொடுங்க நம்பர் சொல்லக்கூடாது. ஆமாம், அந்த நம்பர்ல தான். அதை எழுதி விடுறது. ஆ சாத்தம் பண்ணிக்கிறாரு.
22பா.